கண் விழித்ததும் முதல்வர் ஸ்டாலினுக்கு கிடைத்த கெட்ட செய்தி, வச்சாங்க பாருங்க ஆப்பு. jharkhand முதல்வர் சோரன் கைது செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கும் நிலையில் தற்போது மிக பெரிய நெருக்கடியில் முதல்வர் ஸ்டாலின் தரப்பு சிக்கியிருப்பது ஆளும் கட்சியான திமுக வட்டாரங்களை நடுங்கச் செய்திருக்கிறது. jharkhand முன்னாள் முதல்வரும் jharkhand முக்தி மோர்ச்சா கட்சி தலைவருமான ஹேமந்த் சோரன் 600 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலத்தை அபகரித்ததாகவும் இதில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்த வழக்கு தொடர்பாக ராஞ்சியில் உள்ள ஹேமந்த் சோரன் இல்லத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று 7 மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். இதனையடுத்து அமலாக்கத்துறையால் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். பின்னர் jharkhand ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஹேமந்த் சோரன் தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து புதிய முதல்வராக jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியின் மூத்த தலைவரும் போக்குவரத்து துறை அமைச்சருமான சம்பி சோரான் 47 சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவுடன் ஆட்சியமைக்க உரிமை கோரினார். இந்த நிலையில் இந்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் jharkhand முக்தி மோர்ச்சா தலைவர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டது குறித்து இந்தி கூட்டணி தலைவர்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர். இது ஒருபுறம் என்றால் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah விடம் ஊழல் குறித்து எந்த சமரசமும் செய்ய வேண்டாம், எந்த உயர் பொறுப்பில் இருந்தாலும் ஆதாரங்களின் அடிப்படையில் கைது செய்யவும், முழுமையாக இதற்கு முன்னர் எடுத்த நடவடிக்கை என்ன என்பது குறித்து விளக்கமும் பிரதமர் மோடி கேட்டதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுகவை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி TR Balu வரை பலர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கும் நிலையில் பலமுறை தமிழகத்தில் அமலாக்கத்துறை சோதனையும் நடைபெற்றிருக்கிறது. எனவே விரைவில் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியம் இல்லை என்ற தகவல் முதல்வர் ஸ்டாலினுக்கு கிடைத்திருக்கிறதா? முதல்வர் பதவியில் இருந்த சோரனையே அமலாக்கத்துறையால் கைது செய்ய முடியும் என்றால் உதயநிதி மீது நடவடிக்கை எடுக்க எளிதில் முடியும் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். இந்த தகவல் முதல்வர் ஸ்டாலினுக்கு கிடைத்த நிமிடம் முதல் திமுக வட்டாரத்தில் அடுத்த பரபரப்பு அரங்கேறி வருகிறது.
ஊழல் செய்துதான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இன்னைக்கு ஆட்சியில் இருக்கு. அதனால்தான் 35 அமைச்சர்கள் 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடக்குதுங்க. ஏதோ annamalai குற்றச்சாட்டு வைத்தான், பாரதிய ஜனதா கட்சி குற்றச்சாட்டு வச்சுட்டு நரேந்திரனை குற்றச்சாட்டு வச்சார். இல்லைங்க ஐயா, 11 அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு வழக்கு தான் பொன்முடி அவர்களுக்கு வந்த தீர்ப்பு. அவர்களுக்கு தீர்ப்பு வந்து எம்எல்ஏ பதவியும் மந்திரி பதவியும் பறிவாயிருக்கு. 11 அமைச்சர்கள் இந்தியாவில எங்கேயுமே எந்த மாநில அரசிலும் 33% அமைச்சர்கள் ஊழல் வழக்கிலே நீதிமன்றத்துல கேஸ் நடக்கிற அநியாயம் எங்கேயும் இல்லைங்க ஐயா. இங்க மட்டும்தாங்க ஐயா.
ஒரு அமைச்சர் புலால் சிறையில, ஒரு அமைச்சர் புலால் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் கூட லஞ்சம், எல்லா இடத்துலையும் லஞ்சம் ஐயா. அதனால்தான் ஒரு கால் முதலமைச்சருடைய நாற்காலி ஒரு கால் என்பது லஞ்சம் ஐயா. இன்னொரு கால் ஜாதி அரசியல். தமிழகத்துல ஜாதியை வச்சுதான் அரசியலே பண்றாங்க. பெரும்பான்மை சமுதாயம் சீட்டை கொடு, இரண்டாவது சமுதாயத்தை சுயேட்சையா போடு, ஓட்ட பிரிப்பார். இந்த சமுதாய காலில் போய் எலெக்ஷன்ல விழுவு, இந்த சமுதாயத்திற்கு ஒரு மணிமண்டபத்தை கட்டுக்கொடு, இந்த சமுதாய தலைவருக்கு ஒரு மாலையை போடு, அந்த சமுதாய தலைவரை பத்தி உயர்த்தி பேசு. இதை தவிர தமிழ்நாட்டுல வேற ஏதாச்சும் அரசியல் நடக்குதுங்களாங்க ஐயா? இதை தவிர தமிழகத்துல எந்த அரசியல் நடக்குது? அதாவது அற்புதமான தலைவர்கள் எல்லாம், தேசிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே ஜாதி தலைவர்களாக மாத்தி வச்சிருக்கிறோம் ஐயா.